11th ethics தமிழ் இலக்கியங்கள் அந்த டாபிக் பார்க்கலாம். 64வது கொஸ்டின், கற்றறிந்தவர் சிறந்தவர் எனவும் அறிவும் ஒழுக்கமும் மதிப்பை தருவன என கூறும் நூல் நாலடியார். காலநிலத்து பிறந்த உப்பினை சான்றோன் விளைநிலத்து நெல்லின் விழுமியதா கொள்வர். கடைநிலத்தாராயினும் கற்றறிந்தோரே தலைநிலத்து வைக்கப்படும் என கூறும் நூல் நாலடியார். மனிதர்களின் மனந்தை பயன்படுவது நாலடியார். ஔவையார் பாடியவை மூதுரை, நல்வழி, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன். தொல்காப்பியத்தின் வழிநூலாக விளங்கும் இலக்கண நூல் நன்னூல். நன்னூலை இயற்றியவர் பவணந்தி முனிவர். காப்பிய மரபில் முதலிடத்தை பிடித்து இருப்பது சிலப்பதிகாரம். கோவலன் செய்நன்றி மறவா பண்பினன் என்பதற்கான எடுத்துக்காட்டு மணிப்பல்லவ தீவில் வாழும் மணிமேகலா தெய்வம் பெயரை தன் மகளுக்கு வைத்தான். யானையிடமிருந்து முதியவரை காத்த கருணை மறவன் கோவலன். இல்லோர் செம்மல் என கோவலனை புகழ்ந்தவர் மாடல மறையோன். இல்லோர் செம்மல் என கோவலனை புகழ்ந்தவர் மாடல மறையோன். நல்லோர் கூறிய அறநெறி துறந்த எனக்கு நற்கதி உண்டா என யார் யாரிடம் கூறினார்? கோவலன் கண்ணகியிடம் கூறினார். போற்றா ஒழுக்கம் புறந்தீர் என யாரை கூறுகிறது? கண்ணகி கோவலனை. யானோ அரசன் யானை கள்வன் என கூறியவன் பாண்டிய நெடுஞ்செழியன். இதெல்லாம் சிலப்பதிகாரத்தில் உள்ள கொஷின்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.